எனது ஆத்மாவின் ஆத்மாக்களே, நான் உங்கள் prabanjadevi Dharani. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து அணுவின் பேசிக் படிப்போமா அப்படின்றது தான். என்னன்னா, நான் இது வரைக்கும் நிறையா வீடியோஸ் வந்து உங்களுக்கு போட்டுகிட்டே இருக்கிறேன். அப்போது நான் வந்து சயின்ஸை ஆன்மீகத்து கூட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி போடுறேன். அதுக்குள்ள முன்னாடி அப்போ நம்ம அணுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், சயின்ஸ் படியும் தெரிஞ்சுக்கணும், ஆன்மீகப்படியும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, அணு ஆட்டம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து சயின்ஸ் கூட இருக்கக்கூடிய அந்த அணு ஆட்டமை ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்து கூட கம்பேர் பண்ண போகிறேன். கம்பேர் பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி இருக்கிற வீடியோ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லைஃப்பில் வந்து உங்களுக்கு நிறைய தெளிவு கிடைக்கும். பெரிய பெரிய பிரச்சனைக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இது ஒரு நாள் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு பிரச்சனைனா அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஐடியா, என்னோட பிரெயின் வந்து ஸ்பீடாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதனால இதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், தெரிஞ்சுக்கோங்க. இது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் யூஸ் ஆகும், பெரியவங்களுக்கும் யூஸ் ஆகும். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ் ஆகும். சரிங்களா? ஓகே, நல்லா படிப்போமா? ஏன்னா அணுனா என்னன்னே தெரியாமல் வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தேன்னா நான் சொல்கிற அந்த ஸ்பேஸ் டைம் ரிலேட்டிவிட்டி இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு புரியாது. அப்போ அணுனா என்னன்னு இன்றைக்கி நான் வந்து ஃபுல் டீட்டெயில் நான் சொல்லித்தர மாட்டேன், பேசிக் மட்டும்தான் பார்க்க போகிறேன். ஏன்னா சிவலிங்கத்தில் அணுவோடைய பேசிக் மட்டும்தான் இருக்குது. அதனால் அணுவோட பேசிக் ஸ்ட்ரக்சர் என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்குவோம். எல்லாருமே தெரிஞ்சுக்குவோம், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, இப்போது சிவலிங்கம் அப்படின்றது அணுவுடைய தத்துவம் தான். சரிங்களா? இந்த சிவலிங்கம் அப்படின்றது எப்படி வந்துச்சுன்னா, ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த வீடியோலையும் நான் சொல்கிறேன். இந்த உலகம் அப்படின்ற அந்த தேர்ட் டைமென்ஷனல் கேலக்சியில் இருக்கக்கூடிய நம்ம பூமி அப்படின்றத பேலன்ஸ் பண்ணணும்ல. பூமி சூரியனை சுற்றிட்டே இருக்கு. சூரியன் வந்து கேலக்சியோடைய சென்டரை சுற்றிட்டே இருக்குது. இதெல்லாம் அதுபடி கரெக்டாக இருக்கணும். இதுக்குள்ளே எந்த மிஸ்டேக் ஆகக்கூடாது. ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு ஆபத்து. சரியா? அப்போ பூமி வந்து பேலன்ஸ்டு சுச்சுவேஷன், கடவுள் வந்து நேரடியாக அந்த இடத்துக்கு வந்து வர முடியாது. அப்போ இந்த பூமியை பேலன்ஸ்டு சுச்சுவேஷனில் வைக்கணும்னா கடவுளுடைய சக்திகளை இந்த உலகத்துக்கு வந்து கொண்டு வந்து நிரப்பணும்.
எந்த இடத்துலையுமே பிரபஞ்சம் முழுக்க எந்த இடத்துலையுமே கடவுளுடைய சக்தி இருந்தால் தான் அது வந்து இயங்கும். அது இல்லைன்னா அந்த இடம் இயங்காது. அதுக்கு வேற ஏதாச்சும் காரணம் இருக்கலாம், சரிங்களா? அப்ப அதுபடி இந்த பூமியை வந்து பேலன்ஸ் தத்துவத்துல இயக்குறதுக்காக சிவனும் சக்தி என்ன பண்றாங்கன்னா, அவங்களே தங்களை அர்ப்பணிச்சு மனித ரூபம் எடுத்து அவங்க உயிரை அர்ப்பணிச்சு இந்த பூமி முதல் முதல்ல பூமியில இருக்க மனுஷங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி பூமியே உருவாகும் போது சொல்றேன், கடவுள் எப்படி பூமியை படைச்சாங்க, 7 நாள்ல பூமியை படைச்சாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த 7 நாள்ல லாஸ்ட் நாள் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்களே கொடுத்து இப்போ பெருமாள் தான் அப்படி வர்றாரு. 6th டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய பெருமாள் தான், பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தேவி தான் கடவுள், சரிங்களா? இது நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. 7th டைமென்ஷன்ல இருக்கக்கூடிய கடவுள் வந்து வெறும் ஆத்மாக்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க. பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி தான் அந்த ஆத்மாக்களை, பரமாத்மாவை உருவாக்குனவங்கள ஜீவாத்மா, நம்மளை மாதிரி வாழக்கூடிய ஜீவாத்மாக்களை உருவாக்குறவங்க. சொர்க்கம்ன்றது 6th dimensional கேலக்சியில தான் இருக்குது. இது எல்லாமே ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தேவி தான் கடவுளா உருவெடுத்து இந்த உலகத்துக்கு, அதனாலதான் அவங்கள வந்து ஆதி நாராயணன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முதல் முதல்ல இந்த பூமிக்கு வந்த உயிரினம், சரிங்களா? முதல் முதல்ல வந்த உயிரினமா தசாவதாரம் பெருமாள் எடுக்கிறாங்கல்ல, அதுல ஃபர்ஸ்ட் அவதாரமா பெருமாள் வந்து வர்றதுக்கு முன்னாடி ஒரு அவதாரம் இருந்திருக்கா. ஏன்னா அது மனிதனை பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்த அவதாரம்னால அது வந்து நோட்டீஸ்ல இல்லை, சரிங்களா? இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னா, எனக்கு வந்து இறைவன் அருள்வாக்குல சொல்றதை நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? இது எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம், எடுக்காதவங்க இல்லாம போகலாம். சரி, பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி முதல் முதல்ல சின்ன உயிரினம், இது உயிரினம் பூமியில இருக்கிற அந்த பாசம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, பாசமா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உயிரினமா உருவெடுக்கிறாங்க, சரிங்களா? அவங்களே தான் சாமியே தான் பாசமா வந்து உருவெடுத்துட்டு முதல் முதல்ல அந்த உயிரினம் தான் உருவாச்சுன்னு சொல்லி நான் ஏற்கனவே வீடியோ ஒரு பழைய வீடியோல போட்டிருக்கேன், வேணா எடுத்து பாருங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்படி உருவெடுத்ததுக்கு அப்புறம் அந்த பாசத்துல இருந்து ஒரு செடியை உருவாக்குறாங்க. ஏன்னா பாசத்துல இருந்து முதல் முதல்ல என்ன வந்துச்சு, செடி தானே வந்துச்சு, இது எல்லாருக்குமே தெரியும் தானே. அந்த செடியை உருவாக்கிட்டு அவங்க அழிஞ்சு போயிடுறாங்க. அந்த பாசம் வந்து பழைய ஆல்கே, அந்த பழைய ஆல்கே வந்து அழிஞ்சிடுது, புது பாசம் தான் இருக்குது. ஏன்னா கடவுள் வந்து இந்த உலகத்துல வந்தா அங்கே அப்படியே செட்டில் ஆக முடியாது, ஏதாவது ஒரு உயிரினத்தை கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. அவங்க இந்த உலகத்துல இருந்தாங்கன்னா மற்ற உயிரினங்கள் வந்து இங்கே வாழ முடியாது. இந்த உலகத்துடைய தத்துவம் அப்படி, சரிங்களா? ஏன்னா கடவுள் இங்கே இருந்திருந்தா இப்போ பல பிரச்சனை நடக்குது, எல்லாத்தையும் சால்வ் பண்ணியிருப்பாங்க தானே. அவங்க இல்லைன்னு இல்லை, அவங்க இல்லாத இடமே இல்லை தான். ஆனால் அவங்க ஏன் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணாமல் விட்டு வச்சுருக்காங்கன்னா, அந்த பிரச்சனையெல்லாம் கர்ம வினைப்படி அப்படிதான் நடக்கணும், சில பிரச்சனையை நம்மளே சால்வ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக விட்டு வச்சிருக்காங்க. சரி, பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி தான் சிவன், சக்தி எல்லாமே அவங்க தான். நம்ம கண்ணுக்கு தெரிகிற கடவுள், பிரபஞ்சத்தின் கடவுள் அவங்க தான், சரிங்களா? அதையும் தாண்டி இருக்கக்கூடிய கடவுள் வந்து கருப்பா இருப்பாங்க. சிவ காலன் காளி வந்து கருப்பா இருப்பாங்க. அவங்க வந்து 7th dimensional கேலக்சிக்கு அப்பாற்பட்டவங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு உணர்வு எதுவுமே இருக்காது, சரிங்களா? பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி தான் சிவனாவும் நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்க. எல்லாமே அவங்க தான், பிரபஞ்சத்தின் கடவுள் பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி, சரிங்களா? அதனாலதான் அவங்க தசாவதாரம் எடுக்கிறாங்க ஒவ்வொரு வாட்டியும், சரிங்களா? அப்ப சிவனா வர்றது யாரு? அவங்களுக்குள்ளே அவங்களே ரெண்டு ரூபமா வரும். கடவுள் நினைச்சா எத்தனை ரூபமாவும் வர முடியும். அவங்க ஒரு உயிரே ரெண்டு ரூபமா உருவெடுத்து இந்த உலகத்துல இப்போ ராமாயணம் பகுதியில ஆஞ்சநேயர் மற்றும் ராமரா வந்தாங்க, சிவனே தான் ஆஞ்சநேயரா வந்தாங்க, பெருமாள் வந்து ராமரா வந்தாங்க. இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு இதுலயும் கிருஷ்ணர் இதுலயும் சொல்றாங்க. ஒவ்வொரு கதையிலையுமே சிவனும் பெருமாளும் ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றாங்கன்னே சொல்றாங்க. அப்புறம் பார்வதி தேவி லட்சுமி தேவி சேர்ந்து வர்றாங்க. இது எல்லா கதையும் சொல்றாங்க. எல்லாமே பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி தான் தேவியினுடைய திருவிளையாடல் தான். அவங்க தான் பரமசிவன் பராசக்தி, சரிங்களா? சரி, இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா அப்பதான் அந்த லிங்க தத்துவம் நமக்கு புரியும். அப்ப அவங்க முதல் முதல்ல ஆனா பரம்பொருளை உருவாக்குனது எந்த ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த இறைவன் தான் பரம்பொருளை உருவாக்குனவங்க இந்த சிவலிங்கம். அதுக்கப்புறம் ஆத்மாக்களை உருவாக்குன பிரபஞ்ச கடவுள் தான் பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி. அவங்க தான் நம்ம கூப்பிட்டோன்னே எல்லா சாமியாவும் உருவெடுத்து நமக்கு வந்து தெரிகிறது, ஜீசஸா வந்து தெரிகிறது. எல்லா சாமியுமே பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி தான், சரிங்களா? சிவனா தெரியறது அவங்க தான், ஓகேங்களா? அப்ப எல்லாமே ஒரே கடவுள் தான் அப்படின்றத இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அல்லா, சிவன், பெருமாள், லட்சுமி தேவி, பார்வதி தேவி, இன்னும் எத்தனை சாமி சொல்றீங்களோ எல்லா சாமியுமே பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி தான், சரிங்களா? அதனாலதான் அவங்கள மாயகிருஷ்ணன், மாய விளையாடல், திருவிளையாடல் செய்வாங்க. சிவனையும் திருவிளையாடல் செய்யறது, சிவன் சக்தி அந்த உலகத்துக்கு வந்து தன்னைத்தானே அர்ப்பணிச்சது, அப்ப பெருமாளா வந்தது, எல்லாமே ஒரே சாமி தான். அவங்க 6th dimensional கேலக்சியில இருக்காங்க, அங்கதான் சொர்க்கம் இருக்குது. சரி, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ப்பா. இப்ப லிங்கத்து அணுக்குள்ள போலாம். இப்ப லிங்கம் வந்து இப்படி இருக்குதா, இதுதான் வந்து நியூட்ரான் புரோட்டான், இது இந்த இடம், சரிங்களா?
இப்போ இந்த இடத்த சுற்றி ஒரு பார்ட் இருக்குது தெரியுமா? ஃபஸ்ட்டு பார்ட்டு, சரிங்களா? இது வந்து அணுவோடைய பேசிக் ஸ்ட்ரக்சர், ஃபுல் ஸ்ட்ரக்சர் கிடையாது, ஓகேங்களா? இந்த பார்ட் வந்து 2 எலக்ட்ரான் இதில் வந்து சுற்றும். எப்பயுமே பவுல்ஸ் எக்ஸ்க்ளூஷன் பிரின்சிபல் ஒன்று இருக்குது. நீங்கள் கூகுளில் வேணால் டைப் அடிச்சு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம் அணு பற்றி தெரிஞ்சுக்கும் போது. எப்பயுமே அணுவில் இந்த நியூட்ரான் புரோட்டான் இதுதான் வந்து நியூக்ளியஸ், அதாவது அணுவுடைய சென்ட்ரு பாயிண்ட்டு. அதை வச்சு தான் எல்லாமே இயங்குது. அணுவை வந்து இயக்கக்கூடியது எதுனா நியூக்ளியஸ் தான், சரிங்களா? அது வெளியே இருக்கிற எலக்ட்ரான்ஸ் அணுவை வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக வச்சு கரெக்டாக சுற்றி பேலன்ஸோட இயக்கக்கூடியது எதுனா நியூக்ளியஸ். இதுதான் இந்த நடுவில் இருக்கிறது தான் நியூக்ளியஸ். நியூக்ளியஸில் 2 பார்ட் இருக்குது, ஒன்று நியூட்ரான், இன்னொன்று புரோட்டான். எவ்வளோ நியூட்ரான் ஒரு அணுக்குள்ளே இருக்குமோ அவ்வளோ புரோட்டான் தான் இருக்கும். ரெண்டோடைய எண்ணிக்கை வந்து ஒரே மாதிரி இருக்கும், மாறாது, சரிங்களா? இப்போ 2 புரோட்டான் இருக்குன்னா 2 நியூட்ரான் அதில் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? இதுதான் நியூக்ளியஸோடைய பேலன்ஸ் ஸ்ட்ரக்சர், ஓகேவா? இப்போ இந்த பவுல்ஸ் எக்ஸ்க்ளூஷன் பிரின்சிபல் படி இந்த அணுவை சுற்றி, நியூக்ளியஸை சுற்றி ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த ஆர்பிட்ல, அணுவுடைய ஆர்பிட், அணுவை வந்து ஆர்பிட்ல தான் எலக்ட்ரான் வந்து சுற்றி வருது, சரிங்களா? அதுபடிதான் சிவலிங்க தத்துவத்துல இருக்குது, சரியா? இது வந்து சிவலிங்கத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரவுண்டா இருக்காது. இந்த இடம் பாருங்களேன், ஓவல் ஷேப்ல இருக்கும். இப்படி இந்த இடத்துல கீழே விழுகிற மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க, தண்ணிக்கு வந்து கீழே விழுகிற மாதிரி. அப்ப இதை வந்து சித்தர் உருவாக்குனாங்க அப்படின்றதெல்லாம் அதுக்கப்புறம் மனிதர்கள்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த கதை. ஆனா இந்த உலகம் பிறக்கும் போதே பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி அந்த ஆல்கேவா உருவெடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, உருவெடுத்துட்டு அவங்க அதுக்கப்புறம் மறைஞ்சிடுறாங்க. மறையும் போது என்ன பண்றாங்கன்னா சிவன் சக்தியா மாறி அவங்க அவங்களுடைய உயிரை வந்து என்ன உயிரை தான், உயிரை வந்து என்ன பண்றாங்கன்னா சிவலிங்கமா இந்த உலகம் முழுக்க சாமி சிவன் சக்தியா பெருமாள் மற்றும் லட்சுமி தேவி சிவன் சக்தியா மாறிடுறாங்க. மாறிட்டு இந்த உலகம் முழுக்க தன்னுடைய உயிரை வந்து அர்ப்பணிச்சு சிவலிங்கம், சுயம்பு லிங்கம், அப்புறம் சக்தியுடைய எல்லா பகுதியும் இந்த உலகம் முழுக்க விழுந்திருக்குது. அதைத்தான் வந்து கோயிலா ஒவ்வொரு சக்தி பீடமா வச்சு கும்பிடுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இது எல்லாமே வந்து மனிதர்கள் உருவாக்குனது கிடையாது. கடவுளே வந்து இந்த பூமியை முதல் முதல்ல படைக்கும் போது லாஸ்ட் டே உருவாக்குனது, சரிங்களா? உருவாக்கி வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் தான் உயிரினங்களை ஆல்கேலாம் அப்புறம் தான் வந்து தோன்றுது. ஆல்கே அதுக்கு முன்னாடி தோன்றி மறைஞ்சிருச்சு, அப்புறம் திருப்பி ஆல்கே தோன்றுது, சரிங்களா? இதுதான் வந்து கதை. இப்போ ஃபர்ஸ்ட் ஆல்கே தோன்றும் போது என்ன பண்றாங்கன்னா இந்த பரம்பொருளாகிய சிவலிங்கத்தையும் அப்புறம் சக்தி பீடத்தையும் சிவன் சக்தியும் சேர்ந்து அங்கங்க சிவலிங்கமா அதுவே இருக்கும். இப்போ ஒரு காட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அதுவாகவே சுயம்புலிங்கமா இருக்குன்னா சொல்றாங்கல்ல, அதுவே அப்படிலாம் இருக்கிறது காரணம் ஏன் அப்படி இருக்குது அப்படின்றது காரணம் என்னன்னா, இந்த பூமியை வந்து பேலன்ஸ்டாக சுத்த வைக்கிறதுக்கு சூரியன் கூட சேர்ந்து கரெக்டாக நிலா இதெல்லாம் 9 8 பிளானட்ஸ் கூட சேர்ந்து கரெக்டாக சுத்த வைக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா இப்படி ஒரு வேலையை வந்து பண்றாங்க. சரி, அப்ப இந்த ஷேப் வந்து இது அணு இந்த நியூக்ளியஸ் சுத்தி வந்து நியூக்ளியஸே எலக்ட்ரான் சுத்தி வரும்போது எப்பயுமே ரவுண்டா சுத்தி வராது. ஆனா உங்களுக்கு படத்துல எல்லாம் ரவுண்டா காட்டியிருப்பாங்க, ஆனா எலிப்டிக்கல் ஆர்பிட்ல தான் அது வந்து சுத்தி வரும். சரிங்களா? அப்ப சிவலிங்கத்துடைய தத்துவத்திலையும் எலிப்டிக்கல் ஆர்பிட்ல தான் அது சுத்தி வந்து அந்த இது வந்து கொடுத்துருப்பாங்க. இப்ப நியூக்ளியஸை ஃபர்ஸ்ட் எலக்ட்ரான் வந்து சுத்தும் போது சுத்துற ஆர்பிட்ல எப்பயுமே 2 எலக்ட்ரான் மட்டும்தான் இருக்கும். அந்த 2ல 2 எலக்ட்ரான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு எலக்ட்ரான் கூட இருக்கலாம். ஏன்னா ஹைட்ரஜனுக்கு ஒரு எலக்ட்ரான் தான். சரியா? அதுபடி சொல்றேன். ஆனா 1 2 2 எலக்ட்ரான் மட்டும்தான் அதுல சுத்த முடியும். அதுக்கு மேல இருக்க எலக்ட்ரான் வரணும், அதுக்கு மேல பெரிய பெரிய எலக்ட்ரான் வந்து வேற வேற அணுவா மாறணும் அப்படின்னு சொல்லி நினைக்குது அந்த அணு அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்த ஆர்பிட்ல அது போகணும். அதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்கு, 2n² அப்படின்னு சொல்லி பவுல்ஸ் எக்ஸ்க்ளூஷன் பிரின்சிபல்ல ஒரு ஃபார்முலா வந்து சொல்றாங்க. இது வந்து என்னன்னா 2n² படி நீங்க வந்து ஒரு ஃபார்முலா போடுறீங்கன்னா 2 பக்கத்துல 1 போடுறீங்க, 1 போட்டு பக்கத்துல ஸ்கொயர் போடுறீங்க. அப்ப 1 ஸ்கொயர் என்னது 1 தான். அப்ப 2ஐயும் 1ஐயும் மல்டிப்ளை பண்ணும்போது வெறும் 2 தான் நமக்கு கிடைக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் ஆர்பிட்ல எப்பயுமே 2 எலக்ட்ரான் தான் இருக்க முடியும். அப்படி இருந்தால் தான் அது பேலன்ஸ் தான் இருக்கும். அதுதான் சிவலிங்கம் நமக்கு வந்து சொல்லி தருது. இதுதான் பரம்பொருளா பிரபஞ்சத்தோடைய பிக் பேங் தியரியில அந்த பிக் பேங் வெடிப்புல அந்த இடத்துல சிவன் உருவாக்கி அந்த பரம்பொருளா சுத்திட்டு வருது. இது இருந்தாதான் பிரபஞ்சமே கரெக்டா இயங்க முடியும். சரியா? பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய இந்த பரம்பொருள் சிவலிங்கம் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம் வீடியோல, அது இதுதான். அதே உருவத்துல தான் அணுவும் இருக்கும். சரிங்களா? இந்த வடிவத்துல தான் அணுவும் இருக்கும். சரிங்களா? இதைத்தான் அண்டத்தில் இருப்பது பிண்டத்திலும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இதெல்லாம் சித்தர் பெருமான் வந்து சிவலிங்கம் ஏற்கனவே பேலன்ஸ்ல இருக்கிறத பார்த்துட்டு அவங்களும் என்ன பண்றாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிவனே அருள்வாக்குல சொல்ல சொல்ல அவங்களும் என்ன பண்றாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்றதுக்கு சிவலிங்கத்தை அங்கங்க வச்சுட்டு வச்சுட்டு அணுவுடைய தத்துவம் தான் எல்லாமே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்ப இது வந்து எந்த ஷேப்ல சுத்தும்? எலிப்டிக்கல் ஷேப்ல தான் சுத்தும், ரவுண்ட் ஷேப்ல சுத்தாது. சரி, 2n² படி. அப்ப இன்னொரு ஃபார்முலா வந்து நம்ம பார்க்கலாம்.
அப்போ 2n வந்து நம்ம வந்து 2 போடுறோம்னு வச்சுக்கோங்க. 2 ஸ்கொயர் என்னது? 4. அப்போ 2 × 4 என்னது? 8. கரெக்டு தானே? 2 4 are 8. அப்போ செகண்ட் இதில் வந்து எவ்வளோ ஆட்டம் இருக்கும்? 8 ஆட்டம் இருக்கணும், 8 எலக்ட்ரான் இருக்கணும் செகண்ட் ஆர்பிட்டில். ஆனால் 8 எலக்ட்ரான் தான் கம்பல்சரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. 8 எலக்ட்ரான் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் அதில் 2க்கு மேலே இருக்கக்கூடிய எலக்ட்ரான் மிச்சம் மீதியாகி நிறைய இன்னும் கொஞ்சம் எலக்ட்ரான் வருது, வேறு அணுவாக மாறுது ஹைட்ரஜன்லேருந்து அப்படின்னா 2க்கு மேலே இருக்கக்கூடிய எலக்ட்ரான் மாறுதுன்னா அது வந்து செகண்ட் ஆர்பிட்டில் 8 எலக்ட்ரானுக்குள்ளே எவ்வளோ எலக்ட்ரானாக வேணாலும் அது இருக்கலாம். சரிங்களா? 4 எலக்ட்ரான் கூட இருக்கலாம். சரிங்களா? எப்படி வேணாலும் இருக்கலாம். இதெல்லாம் பேலன்ஸ் தத்துவம். சரிங்களா? இதுதான் சிவலிங்கம் வந்து நமக்கு சொல்லி தருது. சிவன்ல சிவனும் இருப்பாங்க, சக்தியும் இருப்பாங்க. சிவன் சக்தி சேர்ந்து இயங்குனாதான் இந்த பிரபஞ்சம் முழுக்க எதுவுமே இயங்க முடியும். சரிங்களா? சிவன் வேற சக்தி வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். இதெல்லாமே ஏற்கனவே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அண்டத்தில் இருப்பது பிண்டத்திலும் உண்டு அப்படின்றது தான் அணுக்குள்ள என்ன இருக்குதோ அதுதான் இந்த பிரபஞ்சம் முழுக்கவும் அந்த ஷேப்ல இருக்குது. எனக்குள்ளேயும் அதுதான் இருக்கு, உங்களுக்குள்ளேயும் அதுதான் இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் அதுதான் இருக்கு. அப்ப அணு தான் பரம அணு. இந்த பிரபஞ்ச லிங்கம் இதைத்தான் வந்து பரம அணு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பரம அணுல இருந்து தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாமே உருவாச்சு. இதைத்தான் பிக் பேங்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் தாண்டி போய் பிரபஞ்சத்தை தாண்டி போய் என்ன இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பெரிய சிவலிங்கம் இருக்கும். சரிங்களா? அப்புறம் ஐன்ஸ்டீன் தியரி படி இந்த இதுக்குள்ள இந்த நியூக்ளியஸ்குள்ள லைட் பார்ட்டிக்கல் வெளியேறுன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு. லைட் பார்ட்டிக்கல் வெளியேறாது. சரிங்களா? இதுக்குள்ள வந்து பிளாக்காக தான் இருக்கும். லைட் பார்ட்டிக்கலும் இருக்கும் லாஸ்டா, ஃபோட்டான்ஸ் தான் லாஸ்டா வெளியேறும், வெளியேறலாம் லாஸ்டா. ஒரு அணுக்குள்ள டீப்பா என்ன இருக்கும்னு ரிசர்ச் பண்ணி போறாங்க அப்படின்னா போக முடியாது. ஏன்னா போனாங்கன்னா பிரபஞ்சமே வெடிச்சு போயிடும். ஒரு அணுக்குள்ள லாஸ்ட் பார்ட்டிக்கலுக்கு நம்ம போக முடியாது, போனால் பிரபஞ்சமே வெடிச்சு போயிடும். அதனால அந்த ரிசர்ச் வந்து இந்த உலகத்துல யாரும் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? நியூட்ரினோ வரைக்கும் தான் இப்போதைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து இருக்கிறது வந்து ஃபோட்டான் லைட் பார்ட்டிகல் தான் வெளியேறும்னு சொல்லி ஐன்ஸ்டீன் வந்து சொல்லியிருக்காரு. அதனால தான் அவருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. லைட் பார்ட்டிகல் வெளியேறாது. லைட் பார்ட்டிகளையும் தாண்டி கருப்பு தான் இருக்கும். சரிங்களா? லிங்கத்துக்குள்ள லாஸ்ட்டாக, அதாவது ஒரு பிரபஞ்சம் வந்து அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? இருட்டாயிரும். அப்போ லைட் பார்ட்டிக்களையும் தாண்டி ஒன்று இருக்குது, அதுதான் இருள். அப்போ அந்த இருள் தான் இறைவன், அதுதான் சிவன் சக்தி என்றும் இறைவன் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். இப்போ அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்திலும் உண்டு. ஒரு அணுவுடைய தத்துவத்தை நம்ம சிவலிங்கத்துடைய தத்துவத்து கூட கனெக்ட் பண்ணி சூப்பராக படிச்சிட்டோம். இதுக்கு மேலே அணுவுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதெல்லாம் நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தாலே நிறைய தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? சரி, இதுக்கடுத்து வந்து E = mc² தான் காடு தானா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான வீடியோலாம் அடுத்தடுத்து நான் போடுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ போதும். அணுவை பற்றி பேசிக் வந்து சிவலிங்கத்து கூட கம்பேர் பண்ணி நம்ம தெளிவாக படிச்சிட்டோம். இவ்வளோதான் இருக்குது, இது மட்டும்தான் இருக்குது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பேசிவம்.